ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூழ்நிலை கோட்பாடுகள் அப்படின்ற இந்த பாடத்தில், அதாவது பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் இருக்க ஆறாவது பாடம் சூழ்நிலையியல் கோட்பாடுகள் அப்படின்ற இந்த பாடத்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த பாடம் கொஞ்சம் பெரிய பாடம், ஸோ வீடியோ லென்த்தாக தான் போகும். ஸோ இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கற்றல் நோக்கங்கள். இந்த கற்றல் நோக்கங்களை நீங்கள் நல்லா படிச்சிங்க. அதுக்கப்புறம் சூழ்நிலையியல் அப்படின்னா என்ன, அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்றத ஃபஸ்ட்டு இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து சூழ்நிலையியல் வரையறை. ஸோ இது வந்து சூழ்நிலை வரையறையை படிச்சிக்கங்க, யார் யார் எப்படி எப்படி இதை வரையறுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து டூ மார்க்ஸ் கொஷின்ஸில் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ அதனால் இதை படிச்சிக்கங்க. நெக்ஸ்ட்டு சூழ்நிலையியல் படிகள். ஸோ சூழ்நிலையியல் படிகளில் வந்து என்னென்ன படிகள் இருக்குது? தனி உயிரி, உயிரின தொகுப்பு, குழுமம், சூழ்நிலை மண்டலம், நிலப்பரப்பு, உயிர்மம், உயிர்கோளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படிநிலைகள் இருக்குது. இந்த படிநிலைகள் ஃபுல்லாமே நம்ம இதை பார்ப்போம். அது வந்து சூழ்நிலையின் வகைகள். சூழ்நிலை வகை சுய சூழ்நிலை, கூட்டு சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. சுய சூழ்நிலை என்றால் என்ன, கூட்டு சூழ்நிலை என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. இது ரெண்டுமே படிச்சுங்க. புவி வாழ்விடம் மற்றும் புவி செயலிடம். ஸோ புவி வாழ்விடம்னா என்ன, புவி செயலிடம் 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 அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ அதுக்கு வந்து த்ரீ மார்க் கொஸ்டின் நினைக்கிறேன். ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ஸு. ஸோ அதை பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே ஒரு இங்கே ஒரு வேறுபடுத்துக்கு இந்த அட்டவணை போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த அட்டவணையுமே இம்பார்ட்டன்ட் ஆனது. ஸோ இதையுமே பார்த்துக்குங்க. உய் வாழ்விடம், செயல் வாழ்விடம் அப்படிக்கு ரெண்டுக்கும் இருக்கிற இது. ஸோ அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பயன்பாட்டு சூழ்நிலையில் அல்லது சூழல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து இம்பார்ட்டன்ட், அதனால தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸ் போட்டு உங்களுக்கு காட்டியிருக்காங்க. ஸோ அதை பார்த்துச்சு தெரிஞ்சுக்குங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத. நெக்ஸ்ட் வந்து சூழ்நிலையியல் சம சமானங்கள் அப்படின்னா என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு இந்த பேரா எழுதணும். ஸோ இது ஃபுல்லாக படிச்சுங்க. சூழ்நிலை சமானங்கள் என்றால் என்ன அப்படின்றத எடுத்துங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுமே நமக்கு பின்னாடி கொடுத்துருக்காங்க, இதை படித்து பார்த்து புரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட் வந்து சூழ்நிலையியல் காரணிகள். இது என்னென்ன காரணிகள் பார்த்தீங்கன்னா காலநிலை காரணிகள், மண் காரணிகள், நிலப்பரப்பிய காரணிகள், உயிரி காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நான்கு காரணிகள் இருக்குது. ஸோ இந்த நாளை பற்றி தான் இந்த ஃபுல்லாமே படிக்க போகிறோம். ஸோ இதில் வந்து காலநிலை காரணிகள் அப்படின்னா என் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒளி இருக்குது, வெப்பநிலை இருக்குது. ஸோ ஒளி, வெப்பநிலை, காற்று, தீ, இது நாலு தான் வந்து நீர் இருக்குது, ஓகேவா? அஞ்சு ஐபூதங்கள் சொல்லுவாங்களே, அதுதான் கால காலநிலை காரணிகளாக வந்து அஞ்சு ஐபூதங்கள் இருக்குது. ஸோ நீர், ஒளி, காற்று, அந்த மாதிரி ஐபூதங்கள் இருக்குல்ல, அந்த ஐபூதங்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஐபூதங்களை பற்றியும் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கங்க. சூழ்நிலையை கா பாதிக்கும் காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு பொதுவான கொஸ்டின்கள் கேட்கலாம். காலநிலை காரணிகளை விளக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். இல்லை இதுலேயே வந்து ஒளி, அதை ஒளி காலநிலையை விவரி அப்படின்னு கேட்கலாம். வெப்பத்தை பற்றி கேட்கலாம், தீயை பற்றி கேட்கலாம். ஸோ இதை பற்றி எல்லாத்தையுமே கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து காற்று இல்லை, இந்த காற்றுல வந்து இங்கே அம்மீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு ரொம்ப முக்கியம். காற்றின் வேகத்தை அளவிடுவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி அம்மீட்டர் ஆகும். இது வந்து ஒன் மார்க்கில் அடிக்கடி கேட்பாங்க, காற்றை எந்த இதால் அளவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மீட்டர். ஸோ இதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து இதுக்கு முன்னாடியும் நிறையா இருக்குது. வெப்ப வெப்பநிலையால் ஏற்படும் விளைவுகள், இந்த வெப்பநிலையால் ஏற்படும் விளைவுகள் இது வந்து ஒரு important three mark question. Page number பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி அஞ்சில் இருக்குது. ஸோ அது ஒரு இம்பார்ட்டண்டான த்ரீ மார்க் கொஸ்டின். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒளி என்னென்ன வேகத்தில் இதுவாகும் அப்படின்றதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் சொல்லாமே வந்துட்டேன். ஸோ அதுவுமே நான் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இங்கே ஒளி இருக்கா, ஒளியின் அலைநீளம் என்ன, அது எந்தெந்த கலரில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த பேரால் கொடுத்துருப்பாங்க. இது படித்து பார்த்து தெரிஞ்சுங்க. ஒளியினால் தாவரங்களுக்கு ஏற்படும் விளைவுகள், ஸோ இதுவுமே கேட்பாங்க. ஒளி நாட்ட தாவரங்கள், நிழல் நாட்ட தாவரங்கள், இதுக்கு வந்து டூ மார்க் கொஸ்டின். ஒளி நாட்ட தாவரங்கள் என்றால் என்ன, நிழல் நாட்ட தாவரங்கள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க் கொஸ்டின்ஸில் கேட்பாங்க. இது பார்த்துக்குங்க. அடுத்து வந்து வெப்பநிலை, வெப்பநிலை வந்து குறைந்தபட்ச வெப்பநிலை, உய உகந்த வெப்பநிலை, அதிகபட்ச வெப்பநிலை, இது மூணு இருக்குது. ஸோ அது மூணுமே கேட்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெப்ப அடுக்கமைவு அப்படின்ற விஷயம் இருக்குது. வெப்ப அடுக்கமைவில் எபிலியான் எபிலியான் மெட்டாலியான், ஹர்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அடுக்கு இருக்குது. ஸோ இந்த மூணு அடுக்கும் பற்றி தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு. இது ஒன் மார்க்கில் கேட்பாங்க, இல்லை டூ மார்க்ஸில் கேட்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலையால் ஏற்படும் விளைவு. ஸோ அதை நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வெப்பநிலையால் ஏற்படும் விளைவு ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ மார்க் கொஷின். அதுக்கப்புறம் வந்து யூனி யூரிலைசன்ஸ், இந்த ரெண்டு இருக்குது பாருங்கள். இதுவும் இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸில் கேட்பாங்க. இந்த கொஷின்ஸ் இந்த பாடத்தை பொறுத்தளவுக்கு நிறையா கொஸ்டின் இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த இயற்கை சம்மந்தப்பட்டது அப்படின்றதுனால உங்களுக்கு ஈஸியாகவே தெரிஞ்சிடும். அடுத்து வந்து நச்சு சகிப்புத்தன்மைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நெல்லி நெல்லி ஆகாய தாமரை போன்ற தாவரங்கள் கட்டா காட்டா கட்டாயத்தை தங்களது புறத்தோலோடு இணைத்து அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் வந்து தாவரங்களால் சீரமை சீரமைக்கப்படுதல். தாவரங்களால் சீரமைக்கப்படுதல் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்து காற்றினால் ஏற்படும் விளைவு. இந்த காற்றினால் ஏற்படும் விளைவு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அடுத்து தீ, தீயில வந்து தரை தீ இருக்குது, பரப்பு தீ இருக்குது, கீரிட தீ அப்படின்னு சொல்லிட்டு மூணு தீ இருக்குது. இந்த மூணு தீ பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து வந்து தீயின் விளைவுகளும் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தான். ஸோ தீயின் விளைவுகளை பார்த்துக்குங்க. இங்கே தீயின் விளைவுகள் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீயின் விளைவுகளை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து எரிமண் விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இது வரைக்கும் பாருங்கள் இந்த பேரா எரிமண் விரும்பி என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டுமே கொடுத்துருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தாறு முப்பத்தி ஏழில் இருக்குது, நூற்றி முப்பத்தி ஏழில் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மண் காரணிகள். ஓகேவா, மண் காரணிகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். மண் காரணிகளை மண், ஓகேவா, மண் காரணிகளை மண் தான் ஃபஸ்ட்டு.
அடுத்து வந்து மலை மண், அந்த மண், இந்த மண், நிறையா மண்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணின் வகை, வீழ்படி மண், இடம்பெயர்ந்த மண். ஓகேவா, ரெண்டு வகையான மண்கள் இருக்குது. அதில் வந்து மண் ஈர ஈரப்பதம், மண்ணின் நீர், இதெல்லாம் கா பாதிக்கக்கூடிய காரணிகள். ஃபஸ்ட்டு வந்து மண்ணின் ஈரப்பதம் பாதிக்குது, மண்ணின் நீர் பாதிக்கிறது, மண் வி வினைகள் இதுவுமே பாதி பாதிக்கிறது, மண் ஊட்டச்சத்து, மண்ணின் வெப்பநிலை, இது எல்லாமே சேர்ந்து தான் வந்து ஒரு தாவரத்தை பாதிக்கக்கூடிய காரணிகளாக இருக்குது. ஸோ அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா என்னென்ன மண் அடுக்குகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் ஃபுல்லாக பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து மண் வ வளி மண்டலம், மண்வாய் உயிரினங்கள், மண்ணின் நெடுக்கு வெட்டு விவரம், இதெல்லாம் தேவையில்ல. ஸோ இந்த மண்வாய் உயிரங்கள் வரை உயிரினங்கள் வரைக்கும் கேட்பாங்க. ஸோ மண்ணை பாதிக்கக்கூடிய காரணிகள் மொத்தம் இந்த ஏழு தான். ஸோ இதை வந்து ஃபைவ் மார்க்ஸில் கேட்கலாம், இல்லை தனித்தனியாக வந்து மண் விளைவுகள்னால் என்ன, மண்ணின் நீர்ப்பதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மண் ஊட்டச்சத்து பற்றி கேட்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மண்ணின் வகைகள் இருக்குது பாருங்கள். உவர் சதுப்பு நில தாவரங்கள், மண் பகுதியில் வாழும் தாவரங்கள், தாவரங்கள் என்னென்ன பகுதியில் வாழுது, பா பாறை வாழ் தாவரங்கள், பாறை இடை வாழ் தாவரங்கள், புவியா புவியடி வாழ் தாவரங்கள், பனி பகுதி வாழ் தாவரங்கள், அமில நில தாவரங்கள், சுண்ண மண் நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் வந்து இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஹலோடான், சில்ட்ரான், ஹெக்ராட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மண்ணில் காணப்படும் மொத்த நீர், தாவரங்களுக்கு பயன்படும் நீர், தாவரங்களுக்கு பயன்படா நீர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஒன் மார்க்ஸில் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. சம்டைம்ஸ் டூ மார்க்ஸ்லையும் கேட்டிருக்காங்க, த்ரீ மார்க்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் பாருங்கள். அடுத்து வந்து கடல் மட்டத்திலிருந்து காணப்படும் உயரமே குத்துயரம் எனப்படுகிறது. குத்துயரம் என்றால் என்ன சொல்லிட்டு கேட்பாங்க, அது பாருங்கள். காற்றின் வேகம் அதிக குத்துயரத்தில் காற்றின் வேகம் அதிகமாக உள்ளது. வெப்பநிலை மற்றும் காற்றின் அழுத்தம் குறைந்து ஈரப்பதம் மற்றும் ஒளியின் தீவிரம் அதிகரித்து காணப்படுகிறது. காரணிகளால் வெவ்வேறு குத்துயரங்கள் தாவரங்கள் மாறுபட்டு தனித்தன்மை மண்டல தனித்துவமான மண்டலத்தை உருவாக்குகிறது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பனிக்கட்டி மற்றும் வெண்பனி அந்த இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதை எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இந்த பேரா கொஞ்சம் பார்த்துக்குங்க. இது வந்து ஒன் மார்க்ஸ் வரும். ஓகேவா. நெக்ஸ்ட்டு வந்து மலை மலைகளின் தேக்கு திசை, அதெல்லாம் விட்டுடலாம். ஸோ டேரெக்டாக நம்ம கொஷினுக்கு வரலாம். நேர்மறை இடைச்செயல்கள், இதில் வந்து ஓங்குயிரி நிலை, ஹைட்ரஜன் நிலைப்பாடுகள், மற்ற உத உதாரணங்கள், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓங்குயிரி நிலை இருக்குது பாருங்கள். இது இது இதுதான் வந்து ஹெட்டிங்கு. இது வந்து ஓங்குயிரி நிலையை விவாதிக்க சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஃபைன் மா five mark, important five mark. அடுத்து உடல் உண்ணும் நிலை, இதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான்.
ஸோ அதை பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து எதிர்மறை இடைச்செயல்கள், நேர்மறை பார்த்தோம். இப்போ எதிர்மறை இடைச்செயல்கள். ஸோ இதில் வந்து கொன்று உண்ணி வாழ்க்கை முறை. இந்த கொன்றுண்ணி வாழ்க்கை முறை வந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஸ்டின். இதில் வந்து ஒட்டுண்ணி ஒட்டுண்ணி வாழ்க்கை, முழு ஒட்டுண்ணிகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துருப்பாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு, அதுக்கு போட்டியிடுதல்னா என்ன, போட்டியிடுதல் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அதில் வந்து சிற்றினங்களுக்குள்ளேயே போட்டியிடுதல், ஒத்த சிற்றினங்களுக்கிடையே போட்டியிடுதல், வேறுபட்ட சிற்றினங்களுக்கே நிகழும் போட்டி அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிற்றினங்களுக்கிடையே சிற்றினங்களுக்கிடையே இடை செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது கொடுத்துருப்பாங்க. பாவை செயல்கள், அப்புறம் வந்து கூட்டு பரிமாணம் அப்படி அப்படிலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூட்டு பரிமாணம் இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸு. ஸோ இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சூழ்நிலை தக அமைவுகள். சூழ்நிலை தக அமைவில் நீர்வாழ் தாவரங்கள். ஃபஸ்ட்டு நீர்வாழ் தாவரங்கள் என்னென்னலாம் இருக்குங்கன்னா, மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள், நீருள் மூழ்கி வேரூன்றி நீர்வாழ் தாவரங்கள், நீர்நில வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்குங்க. இதில் வந்து நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைவ் மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை மிதவை நீர் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு கேட்டு அதை மட்டும் ஒரு டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். இல்லை வேரூன்றி மிதக்கும் நீர்வாழ் தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸில் கேட்கலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபுல்லாக படிச்சுக்கிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேர் வேர் பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். வேர் பற்றி படிங்க, தண்டு பற்றி படிங்க, இதை பற்றிலாம் கேட்பாங்க. வேர் எப்படி இருக்கும், தண்டு எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைகள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கியூட்டிக்கல் இலை பற்றி கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டாக வறண்ட நில தாவரங்கள் கொடுத்துட்டாங்க. வறண்ட நில தாவரங்கள் இதுவுமே important question, five mark question தான். ஸோ இதுவுமே கேட்பாங்க. இதில் வந்து நீர்வாழ் தாவரங்கள் கேட்கலாம், வறண்ட நிலத்தை வறண்ட நில தாவரங்கள் கேட்கலாம், வளநில தாவரங்கள் கேட்கலாம், உவர் சதுப்பு நில வாழ் தாவரங்கள் கேட்கலாம், தொருத்து தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாவரங்கள் இருக்குது. இதில் எது வேணால் கேட்கலாம், எல்லாமே இம்பார்ட்டன்ஸ் தான். ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். இப்போ நீர்வாழ் தாவரங்கள் முடிச்சிட்டோம். இப்போ வந்து வறண்ட நில தாவரங்கள். வறண்ட நில தாவரங்கள் என்னென்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த இது இருக்குல்ல, சதைப்பற்றுடைய வறண்ட நில தாவரம் ஹாலோ ஆலோ, இந்த ஆலோ இருக்குல்ல, இது வந்து வறண்ட நிலத்தில் தான் விளையும், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்புறம் வந்து சப்பாத்தி கள்ளி, இதுவுமே வறண்ட நிலத்தில் தான் விளையும். ஸோ இதை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் படிச்சுக்கிங்க. நெக்ஸ்ட் வந்து வறண்ட நில தாவரங்கள். ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே முக்கியம்தான். வ வந்து வளநில தாவரங்கள், வளநில தாவரங்கள்ல என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை ஃபுல்லாக பாருங்கள், அதுவுமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் தான். வேறு எதுனா பா பார்த்தோங்க அப்படின்னா காற்றின் மூலம் பரவுதல்.
அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், காற்றின் மூலம் பரவுதல். இது இங்கே இருக்க பாருங்கள், காற்றின் மூலம் பரவுதல். இது எங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஓராவது பக்கத்தில் இருக்குது, காற்றின் மூலம் பரவுதல். இது வந்து மிக சிறிய விதைகள், தட்டையான அமைப்பு கொண்ட இறக்கைகள். ஓகே, மிக சிறிய விதைகள். ஸோ காற்றின் மூலயமா பறக்கணும்னா என்னென்னலாம் அதுக்கான தகுதிகள், அது என்னென்ன மாதிரிலாம் இருந்தால் ஈஸியாக காற்றின் மூலம் பறக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு நான்கு பாயிண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்துங்க. அடுத்து வந்து நீரின் மூலம் பரவுதல். நீரின் மூலம் பரவுதல் வந்து எப்படி எப்படிலாம் நீரின் மூலம் பரவும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து விலங்கின் மூலம் பரவுதல். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்து வந்து வெடித்த வழிமுறை மூலம் சிதறி பரவுதல், வெடித்து அப்படியே பரவுறது. ஸோ அது எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டுடன் தான் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துங்க. விதை பரவலின் நன்மைகள். ஓகேவா, இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஸ்டின். விதை பரவலின் நன்மைகள் எங்கே இருக்குன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இதோட பாடமும் முடியுது. விதை பரவலின் நன்மைகள் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ பாட சுருக்கம் வந்துடுச்சு. பாடம் சுருக்கமில் பார்த்துக்குங்க, நம்ம எப்பயுமே சொல்கிறது தான். ஸோ இந்த பாடம் ஃபுல்லாக நம்ம என்ன கவர் பா பார்த்தோமோ அது எல்லாமே இந்த பாடம் சுருக்கத்தில் கவர் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் மதிப்பீடு. இந்த புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், என்னென்ன கொஷினுக்கு ஆன்சர் தெரியும், நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே இந்த வீடியோ போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் இந்த லெசனில் இருக்க எல்லா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற செலக்ட் பண்ணி வைங்க. அப்போ தான் நம்ம இது போல் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சு, கொஸ்டின் இருந்துச்சு, எதனா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இது படிக்கிறதுக்கு இந்த எக்ஸாம் டைமில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வேறு எதனாவது கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. டாடா, பை பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். மறக்காமல் வந்து இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயத்தையும் திரும்ப திரும்ப படித்து பாருங்கள். நான் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் உங்களுக்கு கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் டைம்ஸில் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் இந்த ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒருத்தவங்க படி நிறைய உங்களால் நிறைய பேர் படிக்கிறதுக்கு முடியும் அப்படின்னா அந்த ஒரு ஷேரை நீங்கள் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ கண்டிப்பாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக பண்ணியிருப்பீங்க. ஓகே, அடுத்து ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டான வீடியோஸில் பார்க்கலாம். வேறு என்ன கொரிஸ் இருந்தாலும் கே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு வேறு என்ன கொஷினில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோஸில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருந்த நாலு லெசன்ஸ்க்கான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸ் வீடியோஸும் நம்ம போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டுவெல்த்து Bio Botany அப்படின்னு சொல்லிட்டு போட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் கொடுத்துருப்பேன். ஸோ அதை எல்லாமே ஓப்பன் பண்ணி பாருங்கள். Tata friends, tata bye bye friends. அடுத்த ஒரு நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். Bye bye.
Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம take it easy study சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மேல்நிலை இரண்டாம் ஆண்டு உயிரி தாவரவியலில் செயல்முறை செயல் செய்முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆன் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இதுக்குள்ளே போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அறிமுகம். ஆய்வகம் என்பது கருத்துக்களையும் எண்ணங்களையும் சோதனைகள் மூலம் பரிசோதிக்கக்கூடிய ஒரு இடமாகும். இது வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ண அவசியம் இல்லை, பட் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க. பொதுவான அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க, என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உயிரியல் தாவரவியல் செயல்முறை மாதிரி வினா, எப்படி வினா கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கொடுக்கப்பட்டுள்ள கண்ணாடி தகடு ஏவை இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறி அதற்கான படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும். உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க நீங்கள் ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு போகும்போது. அந்த ஸ்லைடில் வந்து எதனா ஒரு படம் இருக்கும், அந்த படம் என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான ரெண்டு காரணங்கள் எழுதி படம் வரையணும். ஸோ இதுதான் இது. கொடுக்கப்பட்டுள்ள மாதிரி பை புகைப்படம் பை விளக்கம் விளக்கப்படம் பிஏ இனம் கண்டறிந்து இரு காரணங்களை கூறு. அதாவது மாதிரி கொடுப்பாங்க, எதனா செடியோட மாதிரி கொடுப்பாங்க, இல்லை எதனா புகைப்படம் காட்டுவாங்க, அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும். கொடுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் மரபியல் கணித செயல்பாடு சிஐ பகுப்பாய்வு செய்க, அதற்குரிய பொருத்தமான காரணங்களை கொடுப்பதன் மூலம் தீர்வு காண்க. இது வந்து கணித இது கணக்கு கொடுப்பாங்க, இல்லை கணக்கு போட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கொடுப்பாங்க. கொடுக்கப்பட்டுள்ள சோதனை டியின் நோக்கம், செயல்முறை, காண்பன, அறிவன ஆகியவற்றை எழுதுக. இது என்னன்னு கொடுத்துருப்பாங்க கொடுக்குறாங்களோ அதுக்கு நோக்கங்கள் என்ன இருக்குது, செய்முறை என்னென்ன செய்யணும், என்னென்ன நீங்கள் காண்றீங்க அப்படின்றது எழுதணும், அறிவன என்ன அறிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்றது எழுதணும். பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த தாவர பொருள் ஈயை கண்டறிந்து அதன் தாவரவியல் பெயர், பயன்படும் பகுதி மற்றும் பயன்களை குறிப்பிடுக. அவங்க எதனா தாவர பொருள் கொடுப்பாங்க, அந்த தாவரத்துடைய பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அதோட தாவரவியல் பெயர் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அது பயன்படும் எந்த பகுதியை பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத கண்டுபிடிக்கணும், பயன்பாடுகள் என்னென்னன்றதை கொடுக்கணும். ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க் கொடுப்பாங்க அப்படின்றது இங்கே கொடுத்துட்டாங்க. இனம் இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்கள் எதுன்னு இரண்டுக்கு அரை மார்க்கு, படத்துக்கு அரை மார்க்கு, பாகம் குறைச்சா அரை அரை மார்க்கு, ரெண்டு மார்க் கொடுத்துருவாங்க. இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணம் எதுன்னு ரெண்டுக்கு அரை மார்க்கு, ஒரு மார்க்கு. இனம் கண்டறிதலுக்கு அரை, தீர்வை வடிவமைத்தலுக்கு அரை, காரணத்துக்கு அரை, அடுத்து வந்து நோக்கம்க்கு அரை, செய்முறைக்கு அரை, அட்டவணை காண்பன அறிவனுக்கு அரை ஒன்றரை மார்க்கு. இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயர் இதுக்கு அரை மார்க்கு, பயன்படும் பகுதி அரை மார்க்கு, பயன் அரை ஒன்றரை மார்க்கு, மொத்தம் ஏழரை மதிப்பெண், பதிவேடு ஒன்றரை மதிப்பெண், திறன் ஒரு மதிப்பெண், அதிக அதிகபட்சம் பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க இதுக்கு. ஸோ நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கேள்வி எண் ஒன்று, கண்ணாடி தகடுகளை தயாரித்தலும் செயல்முறைகளும். கண்ணாடியை தகடை எப்படி செயல்படுத்துவாங்க அந்த மாதிரி. இது வந்து இண்டெக்ஸ் பேஜு. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கண்ணாடி தகடை தயாரித்தலும் செயல்முறைகளும், இதுக்கு என்ன நோக்கம் அப்படின்றத எழுதணும். நோக்கம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா மகரந்த பையன் குறுக்கு வெட்டு தோற்றம். ஸோ
இதில் வந்து கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம வந்து எழுதுனா நமக்கு அரை மார்க் கொடுப்பாங்க. கண்டறியும் ப ப கண்டறியும் பண்புகள் இந்த படம் வரைஞ்சிட்டு இந்த பாகங்கள் நம்ம குறிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மூடு மூடு விதை தாவர சுழலின் நீள்வெட்டு தோற்றம். இதுலையுமே நம்ம வந்து இந்த கண்டறியும் பண்புகள் எழுதணும். இந்த படம் வரைஞ்சு பாகம் குறிக்கணும். அடுத்து அரளி இலையின் குறுக்கு வெட்டு தோற்றம். இதுக்குமே வந்து இங்கே கண்டறியும் பண்புகள் இருக்குது பாருங்கள். அதை எழுதிட்டு இந்த படம் வரைஞ்சி பாகம் குறிக்கணும். அடுத்து வந்து வேறுபட்ட காரணிகளின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களின் தகவமைப்பு. இதில் காற்று மூலம் மகரந்த சேர்க்கை எதில் நடக்குது அப்படின்றது அதை கண்டறியும் பண்புகள் இருக்குது. படம் வரையணும், பாகம் குறிக்கணும். அடுத்து பூச்சி மகரந்த சேர்க்கை. அடுத்து இருவிதலை இருவிதலை விதை. அதில் வந்து என்னென்ன கண்டு கண்டறியும் இது படம் பாகம் இதெல்லாம் பண்ணணும். கோலை நக நகலாக்க தாங்கி கடத்தி. இதுக்கு வந்து நம்ம வந்து கண்டறியும் பண்புகள் அந்த படமோடு முடிச்சுக்கலாம். ஒரு சில இதுக்கெலாம் சம் போடுற மாதிரி வரும். இதுக்கும் கண்டறியும் பண்புகள் இது பண்ணி முடிச்சுக்கலாம். சூழல் பிரமிடுகள், எண்ணிக்கை பிரமிடு, இதை கண்டறியும் படம் அதோட முடிச்சுக்கலாம். இதுவும் க படத்தோட முடிச்சுக்கலாம். இது கணித செயல்பாடு கொடுத்துட்டாங்க பாருங்க. மென்டலின் ஒரு பண்பு கலப்பு மெய்ப்பித்தல். இதுக்கு வந்து நம்ம சம் போடுற மாதிரி இருக்கும். இதுக்கு நோக்கம் என்னென்னு எழுதணும், கொள்கை எழுதணும், தேவையான பொருட்கள் எழுதணும், செய்முறை எழுதணும், இந்த படம் வரைஞ்சி காட்டணும். அதுக்கப்புறம் வந்து காண்பனை இந்த அட்டவணை ஃபில் பண்ணணும். காண்பனை அறிவனை அறிவனை என்னன்னு சொல்லிட்டு அவங்களே கொடுத்துருக்காங்க. பட் இந்த காண்பனைக்கு நம்ம கால்குலேஷன் போட்டு போடணும், அப்போ தான் நமக்கு மார்க் கொடுப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மென்டலே இரு பண்பு கண கலப்பு விகிதம். ஸோ இரு பண்பு கலப்பு அதுவுமே அதே தான், கொள்கை, தேவையானது, செய்முறை, காண்பன, அறிவன இதெல்லாமே கொடுக்கணும். அடுத்து ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காடு வி ஆற்றல் ஓட்டம் மற்றும் பத்து விழுக்காட்டு விகிதம், நோக்கம், தேவையானது எல்லாமே கொடுக்கணும். இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூழல் சதுரம், அதுக்குமே நம்ம வந்து செய்முறை எல்லாமே ஃபுல்லாகவே கொடுக்கணும். அடுத்து இந்த சம்மு போட்டு காட்டணும். அனைத்து சூழலின் சதுரத்தையும் எவ்வளோ இருக்குது அப்படின்றது இந்த அட்டவணையை ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரோமோசோம் பிறழ்ச்சி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் வரைஞ்சி இது பண்ணணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோதான். எல்லாமே மேக்ஸிமம் படம் வரைஞ்சி பாகங்கள் எல்லாத்தையும் குறிக்கணும். ஒரு சில இதுக்கு மட்டும் நம்ம சம் போடுற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது கண்ணாடி தகட்டின் மீது மகரந்த துகள்கள் முளைத்தலை கண்டறிதல். இதுக்கு வந்து இந்த படம் இதில் வந்து கீழே லாஸ்ட்டாக இருக்க படம் வரையணும். மூணு படமே வரைஞ்சால் கூட நல்லது தான். அடுத்து செய்முறை, காண்பன, அறிவன எல்லாமே எழுதணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ப்ராக்டிக்கல் பொறுத்தளவுக்கு இதுதான் இருக்கும். நீங்கள் வந்து அதான் அந்த கொஸ்டின் இதில் கொடுத்துருந்தாங்கள்ல, அதே போல் வந்து நீங்கள் எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்குன்னு பார்த்துட்டு அதை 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 மட்டும் எழுதுனா போதும். எல்லாத்தையும் நீங்கள் படித்து எழுதணும்னு அவசியம் இல்லை. அதேமாரி வந்து ப்ராக்டிக்கல் உங்களை செஞ்சு காட்ட சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் கரெக்டாக செஞ்சு காட்டுங்க. அதுக்கு வந்து நீங்கள் ஸ்கூலில் முன்னாடியே வந்து ட்ரைனிங் எடுக்கணும். ஸோ உங்கள் ஸ்கூலில் வந்து
லேபுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உங்களுக்கு முன்னாடியே இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கே கமெண்ட்ஸில் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா எனக்கு மேக்ஸிமம் எடுத்துகிட்டு போய் சொல்லிக் கொடுத்ததில்லை. ஸோ உங்களுக்காச்சும் சொல்லிக் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கிறேன். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் உங்களுக்கு சொல்கிறாங்களா இல்லையான்னு. ஸோ எது எதுக்கு எவ்வளோ எவ்வளோ மார்க்கு, இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்களுக்கு வந்து அரை மார்க்கு, படத்துக்கு அரை மார்க்கு, பாகத்துக்கு அரை மார்க்கு, இதை பார்த்துக்குங்க. அடுத்து இனம் கண்டறிதலுக்கு அரை மார்க்கு, காரணங்களுக்கு அரை மார்க்கு தான். இனம் கண்டறிதலுக்கு தீர்வு வடிவமைத்தலுக்கு அரை மார்க் கொடுத்துருக்காங்க. இந்த நோக்கத்துக்கு அரை மார்க், செயல்முறை அட்டவணை காண்பன அறிவினுக்கு அரை மார்க்கு, இனம் கண்டறிதல் மற்றும் தாவரவியல் பெயருக்கு அரை மார்க்கு, பயன்படும் பகுதிக்கு அரை மார்க்கு, பயனுக்கு அரை மார்க்கு, இவ்வளோ தான் மொத்தமாக கொடுக்குறாங்க. அடுத்து ரெக்கார்டுக்கு ஒரு ஒன்றரை மார்க்கு, திறன் அவங்க வந்து கொஷின் கேட்பாங்க, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்கிறோம் பொறுத்து இந்த ஒரு மார்க் போடுவாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், மறக்காமல் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ண ஆன் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு எதனா டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். உங்கள் கூட படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் படிக்க ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் அப்படின்றது இப்படி தான் நடக்கும். ஸோ உங்களுக்கு கொஷின் கொஷின் கொடுப்பாங்க, அதில் வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்லைடு கொடுப்பாங்க, இல்லை மாதிரி படம் கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த பொருளே கொடுப்பாங்க. கொடுத்து அதை இனம் கண்டறிய சொல்லிவிட்டு அதில் என்னென்ன நீங்கள் பார்த்தீங்க, செய்முறை என்ன, அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ராக்டிக் ப்ராக்டிக்கல். ஸோ நம்ம வந்து இது வரைக்குமே வந்து ஃபுல் லெசன்ஸ் பன்னிரெண்டாம் வகுப்பு உயிரி தாவரவியலில் ஒன்றாவது பாடத்துலேருந்து பத்தாவது பாடம் வரைக்கும் ஃபுல்லாமே நம்ம வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய காம்பினேஷனில் கூட ரிலீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கோம். தனித்தனி வீடியோஸாக போட்டிருக்கோம், ரெண்டு ரெண்டு லெசனாக போட்டிருக்கோம், மூணு மூணு லெசனாக போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம், லாஸ்ட்டில் ஃபைவ் லெசனுக்கான வீடியோஸ் மொத்தமாக போட்டிருக்கோம். இந்த வீடியோவை சேர்த்து கூட மொத்தமாக பதினாறு லெசன்லேருந்து செய்முறை வரைக்கும் மொத்தமாக ஒரே வீடியோவாக போட்டிருக்கோம். ஒரு த்ரீ ஹவர்ஸ் வரும் மொத்தமாக. ஸோ நீங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும். நீங்கள் எக்ஸாம் படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. வேறு என்ன கொரிஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஜஸ்ட்டு ப்ளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான நிறைய வீடியோஸ் அதில் இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட வேறு எதனா கருத்துக்கள் இருந்துச்சு அப்படின்னா கே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாட்டா, பாய்.